கிராம மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு முதல்வருக்கு இணையான வரவேற்பு அளித்தனர். பணமாலை, ரோஜாப்பூ மாலை அணிவித்து இளைஞர்கள் மகளிர் சுய உதவி குழுவினர் பாராட்டு விழா நடந்த. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூர் முதன்மை நிலை ஊராட்சியில் இருபத்தைந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு மக்கள் வசித்து வருகின்றனர். தையூர் முதன்மை நிலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக மூன்றாவது முறை வெற்றி பெற்று அப்பகுதியில் பல்வேறு அடிப்படை வசதிகளை தொடர்ச்சியாக செய்து வருவதை அறிந்த அப்பகுதி இளைஞர்கள் மகளிர் ஒன்றிணைந்து பாராட்டு விழா நடத்தினர். இந்த பாராட்டு விழாவானது திமுக கட்சி பொறுப்பாளர்களை தாண்டி திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதி மக்களை வியப்படைய வைத்தது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் சார்பில் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தையூர் ஊராட்சியில் பன்னிரண்டு வார்டுகளிலும் புதிய சாலை வசதி, வடிகால்வாய் வசதி, தடையில்லா மின்சார வசதி, தண்ணீர் வசதி, மேம்பாலம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுத்த அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத அளவிற்கு முதல்வருக்கு மரியாதை செய்வது போல் வாத்தியங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ரோஜா பூ மாலை அணிவித்து பூக்கள் தூவி அப்பகுதி பெண்கள் வரவேற்பளித்தனர். இதில் விஜய் சூப்பர் சிங்கர் கானா சேட்டு கானா சுதாகர் இன்னிசை நிகழ்ச்சியுடன் துவங்கிய பாராட்டு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் வழக்கை வரலாறை பாடலாக பாடி அசத்தினர். அப்பகுதி வாழ் இருபதுக்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழு பெண்கள் அவரவர் சொந்த செலவில் ஒவ்வொரு குழுவாக பணம் மாலை செலுத்துவது, கேக் வெட்டி ரோஜாப்பூ மாலை செலுத்துவது, பூங்கொத்து கொடுத்து சிறப்பாக பணியாற்றி வருவதை பாராட்டி வாழ்த்து கூறி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இறுதியில் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த இளைஞர்கள் வி சிவா, சிறுத்தை சிவமுருகன், கு விஜய் இணைந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் துவங்கி தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை பாராட்டி ஆள் உயர ரோஜா பூமாலை பணமாலை அணிவித்து வீராவால் கொடுத்து மரியாதை செய்து பாராட்டி அம்பேத்கர் திருவள்ளுவர் சிலை வழங்கி கௌரவித்தனர். அவர்களுடன் ஒன்றிய கவுன்சிலர்கள் நந்தினி நரேஷ்குமார், தனலட்சுமி கோவிந்தன், துணைத் தலைவர் எஸ் சேகர், வார்டு உறுப்பினர்கள் சுபாஷினி செல்வகுமார், ஏ சந்திரன், இரா ஸ்டாலின், ஜெயலட்சுமி கார்த்திகேயன், சுகாசினி புருஷோத்தமன், ரேவதி மாரி, தீபா பார்த்திபன், சித்ரா இராணியப்பன், சௌந்தரி கோவிந்தன், டி அசோக் சங்கர், இ லட்சுமணன் உள்ளிட்டிருக்கும் ரோஜா பூ மாலை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர்.
இளைஞர்கள் சேவை மையம் அம்பேத்கர் டாக்டர் சட்ட மாமேதையின் அன்பு தொண்டர்களான மதிப்பிற்குரிய இளைஞர்களே, இங்கே பாடுவார்கள்.
சைடுல சைடுல வாங்க அக்கா.